ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக அதாவது சனிப்பெயர்ச்சினா ஒரு யோகம் கொடுக்கும். அது ஏன் இரட்டை யோகம் கொடுக்கிறது, அதுவும் ஏன் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு பெரிய நல்ல விஷயம் இந்தந்த ராசிக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதான் வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோல சனிப்பெயர்ச்சியால் பலன் பெறும் ராசிகள் யார் யாரோ அந்த அஞ்சு ராசிக்கு மட்டும்தான் அந்த வீடியோ. அதுவும் அந்த அஞ்சு ராசிகளுக்கும் எந்த விதத்தில் சனிப்பெயர்ச்சி அனுகூலமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதா கான்செப்ட். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவானை போல் கொடுப்பவர் யாருமே கிடையாது, கெடுப்பவரும் யாரும் கிடையாது. ஆனா இந்த அஞ்சு ராசிக்கும் சனி பகவான் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாருங்க, மலைச்சு போய் நிப்பீங்க. அப்படியே ஒரு இமயமலை அளவுக்கு உங்களுக்கு என்ன அளவு தூக்கி உட்கார வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது செய்ய போறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ராஜயோகம் இல்லைங்க, இரட்டை ராஜயோகத்தை தரப்போகிறார் சனி பகவான். சனி பகவான் தருகின்ற இந்த யோகம் அப்படிங்கிறது மிக மிக பெஸ்டாவும் உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்லதொரு பயனை தரப்போகிறார். அதாவது மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரத்தில் சனி பகவான் பிரவேசம் அடைகிறார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமை மட்டும் சனி பெயர்ச்சி நடந்ததுன்னா அந்த பெயர்ச்சி யாருக்கெல்லாம் லாபமோ அவர்களுக்கு இரட்டை மடங்கு பலன்களை சுக்கிரன் தருவார். ஏன்னா இந்த சனி பகவான் வெள்ளிக்கிழமை பிரவேசிக்கும் போது என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பண வரவுகளை கொடுப்பார். அதே நேரத்துல சுக்கிரன் அப்படின்னா பணம்னு மட்டும் நினைக்காதீங்க, ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் செய்வார். ஆசைப்பட்டதுன்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு துணை வேணும், வாழ்க்கையில ஒரு நண்பர் வேணும், வாழ்க்கையில திருமணம் ஆகல, வாழ்க்கையில ஒரு உறவு இல்லை, நான் டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சு தனிமரமா நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய எண்ணங்கள் இருக்குல்ல, அந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஈடேறி உங்களுக்கு மிக மிக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இது பயிற்சி இருக்க போகிறது. அதுவும் அஸ்த நட்சத்திரம், சந்திர பகவானின் நட்சத்திரம். சந்திர பகவானின் நட்சத்திரத்தில் சனி பகவான் பிரவேசிக்கும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனதில் நினைத்த அனைத்து விஷயங்களும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, தேர்தல் வாக்குறுதியில எதிர்பார்த்தது மட்டுமல்ல எதிர்பாராததும் நடக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி எதிர்பார்த்தது மட்டும் இல்ல, எதிர்பாராத நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இந்த ஐந்து ராசிகளுக்கும் நடக்க போகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்னா இந்த ஐந்து ராசிக்கும் சனி பகவான் அவ்வளவு நல்லது பண்ண போறார். ஏன்னா சனி பகவான் அமரக்கூடிய வீடு குரு பகவானின் வீடு. பார்த்துக்குங்க, ஒரு சைடு சுக்கிரன், ஒரு சைடு குரு. அதுவும் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். டோட்டலா ரெண்டரை வருஷம் இருக்க போறார். சும்மா சாதாரண பயிற்சி கிடையாது இது. இரண்டரை ஆண்டு காலம் இருக்க போகிறார். குரு பகவானின் வீட்டில் சனி பகவான் அமர்வதினால் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஞானம் கிடைக்கும். ஒருத்தங்க செவ்வாயோ இல்ல குருவோ ராகு கேதுவோன்னா அதிகபட்சம் ஒரு ஆண்டு முதல் ஒன்றரை வருஷம்தான். நமக்கு டெம்பரரி சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய பயிற்சியை விட பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி உங்களுக்கு தசா புத்தி சரியில்லாம நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப அஷ்டமாதிபதி தசை நடக்குது, அஷ்டமாதிபதி புத்தி நடக்குது, சனி திசை நடக்குது, சனி பகவானின் புத்தி நடக்கிறது, இல்ல ராகு கேதுவின் புத்திகள் பெயர்ச்சிகள் நடக்குது. என்ன மாதிரி நடந்தாலும் சரி, மற்ற எந்த கிரகங்கள் உங்களுக்கு சரி இல்லாமல் இருந்தாலும் சரி, சனி பகவான் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே செய்ய முடியாது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சனி பகவான் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு இந்த வீடியோ பாக்குறவங்க யாருன்னா கொஸ்டின் கேட்கலாம். உங்க எல்லாருக்கும் ஒரு பதில் சொல்றேன். சனி பகவான், சனீஸ்வர பகவான்ங்கிறது யார் தெரியுமா? ஒரு நீதிபதி மாதிரி. யாரு? நீதிபதி மாதிரி. இவர் போடுகின்ற உத்தரவு தான் செல்லும். கடைசியில இவர் சொல்றதுதான் சட்டம். நீங்க எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரி, எவ்வளவு புண்ணியங்கள் செய்தாலும் சரி, உங்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், கவர்மெண்டே இருந்தாலும் சரி, போடான்னு சொல்லி வீட்டுக்கு துரத்தி விட்டு இவர் வைக்கிறதா சட்டம். உங்களை அரசனாக்குவதும் சரி, உங்களை ஆண்டியாக்குவதும் சரி, இந்த சனீஸ்வர பகவானால் மட்டும்தான் முடியும். நிறைய பேருக்கு திருப்பதி போக முடியாம இருந்திருக்கும், நிறைய பேருக்கு பழனி படி ஏற முடியாம இருந்திருக்கும், நிறைய பேர் தன்னுடைய திருமண வாழ்க்கையை வாழ முடியாம இருந்திருக்கும், நிறைய பேர் தலைமறைவாக கூட இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை கன பொழுதில் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அப்படி சுன்ற நேரத்துல மாற்றக்கூடிய தன்மை சனி ப சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. இவர் பண்ற பெயர்ச்சியில நான் சொல்ற அஞ்சு ராசிகளும் சும்மா உச்சத்திற்கு அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதா உண்மை. முதல் ராசி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரட்டை ராஜயோகத்தை பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கொடுக்க போகிறார். சும்மா சாதாரணமா கிடையாது. நிறைய பேர் சொல்லலாம், சனி பகவான் தன்னுடைய மூணாவது பார்வையாக சனி பகவான் தன்னுடைய மூணாவது பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். சனி பகவானின் பார்வை ரிஷபத்தின் மேல் உரிகிறது படப்போகிறது. ஸோ கவனம் தேவைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். லாபஸ்தானத்தில் வந்து சனீஸ்வர பகவான் அமர்வதினால் ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் பல விதங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க ரிஷபராசிக்காரர்களே, நீங்க அரசியல்ல இருக்கீங்க, ஆளுமை சம்பந்தப்பட்ட ஒரு ஐஏஎஸ், கலெக்டர், இல்ல ஒரு ஐபிஎஸ், மருத்துவத்துறை, போலீஸ் துறையில இருக்கீங்க. நீங்க என்ன மாதிரி துறையில் இருந்தாலும் சரி, உங்களால் ஆளுமை பவர் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா உங்களை டம்மியா வச்சுக்கிட்டு உங்களை வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ற மாதிரி ஸ்க்ரூ பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, உங்களை பொம்மையா ஆக்கிட்டு இருந்தாங்கல்ல, கையில வெளியில பார்க்கும்போது ஏசி கார்ல அப்படி பந்தாவா இறங்குவீங்க, பாக்கெட்டை தடவி பார்த்தா பத்து ரூபா இருக்கும். வெளியில சொல்ல முடியாது. ஐபோன் வச்சிருப்பீங்க, ஸ்கேன் பண்ணும்போது ஐம்பது ரூபா இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆனந்த பூங்காற்று வீசப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய கிரகமாக, உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடிய கிரகமாக சனீஸ்வர பகவான் இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சியில் செய்ய போகிறார். அதுவும் ரிஷபராசிக்கு என்னென்ன மாதிரி நல்லது செய்ய போகிறார், ரிஷபராசி என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை வீடியோவில் தெளிவாக பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபம் அப்படின்னா கிருத்திகை, ரோஹிணி மற்றும் மிருகசிருஷ நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. இந்த மூன்று நட்சத்திரங்களும் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக மன சங்கடங்கள் அதிகமாக பெற்றிருப்பீர்கள். ஏன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். பத்துங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பது எப்படி தெரியுமா?
நம்ம கோர்ட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி கோர்ட்டு கேஸு, வண்டி வாகனம் டியூ கட்ட முடியாமல் அலையிறது, கடைக்காரன் வண்டியை தூக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். சார், பத்து வருஷமா வேலை பார்த்த ஒரு இடத்துல கழுத்தை பிடிச்சி வெளில துரத்திருப்பாங்க. சம்பந்தமே இல்லாத நபர் உங்க வாழ்க்கையில வந்து ஒரு சூறாவளியை உருவாக்கியிருப்பாங்க. உங்க வாழ்க்கை நிதர்சனமா நல்லா போயிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு ஒரு புயல் வந்து உங்க வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கும். அதுவும் பத்தாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கும்போது ஜாதகத்தில்